தஞ்சையில் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் மணிமண்டபம் செடிகள் படர்ந்தும் குப்பைகள் தேங்கியும் பராமரிப்பு இல்லாமல் காணப்படுகிறது. இதுகுறித்து சமூக ஆர்வலர் பக்ரீதுனுடன் நமது செய்தியாளர் நலீம் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நாம் நிற்கக்கூடிய அந்த பகுதி தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் உள்ள மக்கள் கவிஞர் கல்யாண சுந்தரம் மணிமண்டபத்தில் நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே பாப்பா திருடாதே என்று பல்வேறு தத்துவ பாடல்களை பாடி மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்ற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மணிமண்டபம் தற்போது எந்த ஒரு அடிப்படை வசதியெல்லாம் மிக மோசமான நிலையில், அதாவது இங்கே வந்து சுத்தம்லாம், அதாவது குடிக்க இங்கே வரக்கூடிய வாசகர்களுக்கு படிப்பதற்கு நாளிதழ் கிடையாது. அது மாதிரி வரக்கூடிய மக்களுக்கு குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் பல பிரச்சனைகள் உள்ளது. வணக்கம் தம்பி, உங்கள் பேர் என்ன? இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மணிமண்டபத்தில் இந்த அடிப்படை வசதி இல்லாமல் இருக்குது, இதுக்கு அரசு என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என் பேர் பகுருதீன், நான் பட்டுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன். அதாவது இந்த கல்யாண சுந்தரம் மணிமண்டபங்கிறது வந்து எதுக்குன்னா, ஒரு தலைவருக்கு எதுக்கு மணிமண்டபம் கட்டுறாங்க? அந்த மணிமண்டபத்தை வந்து மக்கள் கொண்டாடுறதுக்கு தான். இந்த மணிமண்டபத்துக்கு வந்து வரவங்க யார் யார்? பொதுமக்கள் எல்லாருமே இங்கே வந்துட்டு போகணும். அப்போ பொதுமக்கள் வந்துட்டு போகிறதுக்கு இடம் வந்து தூய்மையாக இருக்கணும். இப்போ அரசு வந்து தூய்மைக்கான மக்கள் இயக்கம்னு ஒரு திட்டத்தை அறிவித்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த திட்டத்தை அந்த மண்டபத்து இது மாதிரி தலைவர்களோட சிலைகள் உள்ள இடத்துல செயல்படுத்துறாங்கன்னா கிடையாது. ஏன்னா இங்கே வந்து மணிமண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குப்பையும் சுகாதாரமான குடிநீரும் இல்லாமல் தான் இங்கே இருக்காங்க. ஏன்னா அரசு
தலைவர்களை போற்றும் விதமாக அவங்க அடுத்த தலைமுறைகளை வந்து இந்த அதாவது தலைவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசு மணிமண்டபம் கட்டுறாங்க. அது மாதிரி வந்து ஒவ்வொரு ஆண்டு நிதி ஒதுக்குறாங்க. அப்படி ஒதுக்கப்பட்ட நிதி ஏன் வந்து இந்த அதிகாரிகள் முறையாக செயல்படுத்தலை? அந்த திட்டங்கள் எப்படி செயல்படுதுன்னா அந்த அதிகாரத்தை வந்து செஞ்சால் மட்டும்தான் அதாவது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு சரியான கேள்வி. அதாவது தலைவர்களுக்கு நம்ம வந்து மணிமண்டபம் கட்டுறதே வந்து எதுக்குன்னா, அடுத்த தலைமுறையினர் வந்து அந்த தலைவர்களோட வாழ்ந்த வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அப்போ அந்த வாழ்ந்த வாழ்க்கையை வந்து அடுத்த தலைமுறையினர்கிட்ட கொண்டு போகிறது யாரு? அரசும் அதிகாரிகளும் தான். அந்த அரசு ஒதுக்குற நிதியை வந்து அதிகாரிகள் முறையா இது மாதிரி தலைவர்கள் வாழ்ந்த தலைவர்களோட மணிமண்டபத்திற்கு என்ன தேவை, எதை இப்போ திட்டங்கள் மூலமாக இதை செயல்படுத்தலாம், எப்படியெல்லாம் இதை வந்து நம்ம வந்து பராமரிக்கலாம் அப்படிங்கிற பொறுத்து அவங்க சரியாக செயல்பட்டாங்கன்னா இது மாதிரியான மணிமண்டபங்களுக்கு வர மக்களோட எண்ணிக்கை வந்து கணிசமாக உயரும்.
இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மணிமண்டபத்தை அரசு ஒதுக்கப்படும் நிதியை அதிகாரிகள் முறையாக ஆய்வு செய்து இந்த மணிமண்டபத்தை சுத்தம் செய்து அதாவது இந்த பகுதி மக்கள் அனைவரும் பயன்படுவது செய்ய என்பது இந்த பகுதி மக்களின் சமூக ஆர்வலரின் கோரிக்கையாக உள்ளது. News 7 தமிழ் செய்திகளுக்காக பட்டுக்கோட்டையிலிருந்து நலீம்.